ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய அபூர்வமான பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றி வந்தாங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. பொதுவாகவே தமிழ் மாதங்களில் ரொம்பவே விசேஷமான மாதம் அப்படின்னா இந்த ஆவணி மாதம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆவணி மாதம் பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குரிய ஒரு மாதம். ஏன்னா ஆடி மாதம் முழுவதுமே நம்ம ஆன்மீகத்தில் மட்டுமே ஈடுபாடு கொண்டு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து செய்திருக்க மாட்டோம். அதனால தான் நம்மளுடைய பெரியவங்க ஆடி போய் ஆவணி வந்தால் அத்தனை விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா இன்னுமே விசேஷமானது. பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலையுமே அமாவாசை பௌர்ணமி அப்படின்றது ஏற்படும். அதாவது மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது ஒவ்வொரு மாதத்தில் வரும்பொழுதும் பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அந்த வகையில் இந்த ஆவணி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையால் சூழ்ந்திருக்கக்கூடியவங்களும் கூட இந்த பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து அம்பிகையை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் படிப்படியாக வந்து குறைந்து போகும். அதனால் தவறாமல் வந்து அம்பிகை வழிபாடு செய்துக்கோங்க. முடிந்தால் பௌர்ணமியில் கிரிவலம் போக முடியிறவங்க கிரிவலம் போயிட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ இது போன்ற பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் அதனால் விருச்சிகராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஐந்தாவதாக வரக்கூடியது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது பூராடம் நட்சத்திரத்தில் வந்து ஆரம்பமாகுது. அதாவது இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானதாங்க. அந்த வகையில் பௌர்ணமி இன்னுமே விசேஷமானது. ஸோ பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரகங்கள் எல்லாம் மாற்றம் பெறுது, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுடைய அமர்வுகளை பொறுத்து தான் மாத பலன்களை வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியில செவ்வாய் மற்றும் குரு பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ செவ்வாயும் குருவும் சேரும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கடகராசியில புதன் பகவான் வக்ர நிலையில வந்து இருக்க போறாரு. அதுவும் கன்னியில கேது பகவானுடைய பயிற்சியும், சிம்மத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்க. கும்பத்துல வக்ரம் பெற்ற சனி பகவானும் மீனராசியில ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதத்துல பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக அமைப்புகளாக வந்து இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களும் வந்து உங்களுக்கு இருக்கும். நவ கிரகங்களுடைய அமைப்புகளை வைத்து தான் பலன்களை வந்து கணக்கீடு செய்வாங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசி அன்பர்களை உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் சூரியன் பகவான் சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. அதாவது சூரியன் ஆட்சி பெற்று வந்து அமரப்போறாரு.
இதன் மூலமாக உங்களுக்கு வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இது எதுவாக இருந்தாலுமே நீங்கள் என்ன ஒரு விருப்பத்தை வந்து விரும்புகிறீங்களோ அந்த ஒரு வளர்ச்சியை இந்த டைமில் கண்டிப்பாக வந்து வழங்குவார். மேலும் உங்களுடைய மனதில் நிறைய மாற்றங்களானது ஏற்படலாம். மத்திய மற்றும் மாநில அரசு துறைகளில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா, அதற்கான ஒப்பந்தம் விண்ணப்பிக்க விரும்பக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நேரம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. கண்டிப்பாக அதுக்கான அப்ளிகேஷன்லாம் நீங்கள் இப்போ வந்து போடலாம். மேலும் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்க ஹெல்த்தில் நிறைய பாதிப்புகளானது ஏற்படலாம். இந்த ஒரு நேரம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ கால தாமதமாக தான் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். ஆனாலுமே கூட விருச்சிகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்களில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும்தாங்க ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். ஒரு சில சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலுமே கூட அதை உடனே வந்து நீங்கள் சரி செய்துக்கணும். இல்லை சின்னதாக தானே இருக்குது அப்படின்னு அலட்சியப்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனத்தை வந்து செலுத்தணும். ஏன்னா கிரக அமைப்புகள் எதுவும் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு எல்லா விஷயத்திலுமே வந்து கவனம் செலுத்திக்கோங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உதவி அப்படின்னா உற்றார் உறவினர்களுடைய உதவி தாங்க. அவங்க உங்களுக்கு சரியான நேரத்தில் உதவிக்கரம் அப்படிங்கிறத நீட்டுவாங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே நேரம் வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதாவது இவ்வளவு தான் நம்ம அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் அதை விட கொஞ்சம் கூடுதலான வேலை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதிர்பார்த்த திடீர் இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. யாரெல்லாம் இந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. அதனால் உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிந்து போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதாவது வேலை முக்கியமாக குடும்பம் முக்கியமாக அப்படின்ற அளவுக்கு நீங்கள் யோசிக்கக்கூடிய நிலையில தான் வந்து இருப்பீங்க. என்னதான் இருந்தாலும் வேலையில் இருக்கக்கூடிய ப்ரொமோஷன், இடமாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எதிர்பாராமல் அதன் அதன் காரணமாகவே நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட வேலை நிமித்தமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலில் உங்களுக்கு லாபம் இருக்குமா அப்படின்னா லாபம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக இருக்காது, எப்போதும் போல தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து தொடர்ந்து பண்ணிக்கோங்க. பெருசாக எதுவும் செய்கிறேன் அப்படின்னு மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். தொழிலில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படாமல் வந்து தடுக்க முடியும். ஸோ இது போல் நஷ்டங்கள் ஏற்படாமல் இருந்தாலே போதுங்க, நம்ம இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து வந்து செய்துக்கலாம். அதே போல் தான் முடிந்த அளவுக்கு எல்லா விஷயங்களிலும் வந்து நீங்கள் கவனத்தை வந்து செலுத்தணும். கவனக்குறைவாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது விருச்சிகராசி நேயர்களே, எந்த இடத்துல பிரச்சனைகளானது நடக்குது, எதனால் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத கூட உங்களால் வந்து யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து கன்ஃபியூசனாக இருக்கும்.
என்ன செய்கிறோம், நம்ம எதனால் இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத சமாளிக்கவே உங்களுக்கு போதுமாக இருக்கும். ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையுமே கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் டிலேவாக செஞ்சாலும் பரவாயில்ல, சிந்தித்துட்டு ஒரு முறைக்கு பல முறை யோசனைகளை எல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. உங்களால் முடியல, அதற்குரிய தகுந்த முடிவுகளை எடுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய நலம் விரும்பிகள்கிட்ட உங்களுடைய விஷயங்களை சொல்லி அவங்களுடைய சஜஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. அதை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் செயல்படக்கூடாது. ஸோ உங்களுடைய அறிவு திறமையை பயன்படுத்தி எது சரி எது தவறு அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். முடிந்த அளவுக்கு விருச்சிகராசி என்பர்கள் எல்லா விஷயத்திலையும் கவனம் செலுத்துங்க. அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த அற்புதமான பௌர்ணமிக்கு பிறகு இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாக செயல்பட்டு நல்ல ஒரு பலன்களை வந்து பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் பழனி முருகனை வந்து வழிபட்டுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு இனிமே சிறப்பாக இருப்பதற்கு பழனி முருகனை வந்து வழிபாடு செய்வது சிறப்பானது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களே, இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த வாய்ப்புகளை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமானது. ஸோ இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த கட்டமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு உதவியாக இருக்கும். எப்போ நீங்கள் இந்த வாய்ப்புகளை நழுவ விட்டீங்க அப்படின்னா மீண்டும் இதற்காக நீங்கள் பல காலங்கள் கூட காத்திருக்க வேண்டியிருக்கும். ஏன்னா கிரகநிலைகளும் சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான் இது போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இது போன்ற அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கூட இது ஒரு சரியான ஒரு நேரம்தான். நீங்கள் என்ன ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க, என்ன ஒரு முக்கியமான விஷயங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மட்டும் சிந்தித்து நிதானத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். மேலும் இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் பெற போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், மேலும் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களும் தகவல்களும் பிடிச்சிருக்கு, இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது யாராலையுமே யூகிக்க கூட முடியாத ஒரு விஷயந்தான். அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க. அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஜோதிடத்தை மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதனோட ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானது தான். கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமானது இருக்கும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.